சிறப்பு தீவிர திருத்தத்தின் கீழே நமது வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் மூலமாக கணக்கீட்டு படிவமானது ஒவ்வொரு வாக்காளருக்குமே 2 எண்ணிக்கையில் உங்களோட வீடுகளுக்கே வந்து பெரும்பாலும் விநியோகம் செய்யப்பட்டு வருது. அவ்வாறு விநியோகம் செய்யப்பட்ட அந்த கணக்கீட்டு படிவங்களை பூர்த்தி செஞ்சு திரும்ப உங்களோட வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களே உங்கள்கிட்ட இருந்து திரும்ப வாங்கிக்குவாங்க. இதில் பெரும்பாலான கணக்கீட்டு படிவங்களை பார்த்தீங்கன்னா வாக்காளர்களாகி நாம் அதை பெற்றுக்கிட்டு அதை எப்படி நிரப்பணும்னு தெரியாமல் அவங்க கைவசமே வந்து வச்சுருக்கோம். ஸோ இந்த கணக்கீட்டு படிவத்தில் 2002 ஒரு வாக்காளரோட வாக்காளர் விவரங்களை வந்து குறிப்பிட வேண்டியிருக்கிறதுனால அதில் உள்ள அந்த பாகம் எண், வரிசை எண்லாம் 2002 எப்படி இருக்குது என்னோடது அப்படின்றது தெரியாமல் நிறைய வாக்காளர்கள் அதை ஃபில் பண்ணாமல் வச்சிட்ருக்காங்க. இந்த கணக்கீட்டு படிவத்தை நிரப்புறதுன்றது ரொம்ப சிம்பிளான ஒரு ப்ராசஸ் தான். நமது கன்னியாகுமரி மாவட்டத்தில் தற்போது 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. இது 2002 காலகட்டத்தில் 7 சட்டமன்ற தொகுதியாக இருந்துச்சு. இந்த கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் வந்து 2002 வாக்காளர் பட்டியலில் அவங்களோட விவரங்களை எளிதில் பெறுவதற்காக நமது மாவட்ட நிர்வாகத்தினால ஒரு ஈஸியாக தேடுற மாதிரி ஒரு வசதியை ஏற்படுத்தியிருக்கோம். அதன்படி https kanniyakumari.electors.vercel.app இதை வந்து நீங்கள் லிங்கை கிளிக் பண்ணும்போது இதுக்கு கீழே 7 சட்டமன்ற தொகுதியை வந்து காமிக்கும். இதில் உங்களோட சட்டமன்ற தொகுதி என்ன அப்படின்றத வந்து நீங்கள் 2002 காலகட்டத்தில் உங்களோட சட்டமன்ற தொகுதி என்ன அப்படின்றத நீங்கள் லிஸ்ட்டு பண்ணணும். அதை நீங்கள் டச் பண்ணணுட்டே அதுக்கு கீழே வந்து வாக்காளர் பெயர் மற்றும் உறவினர் பெயர், பாலினம் இது என்னன்றதை வந்து காமிக்கும். இதை வந்து நீங்கள் கொடுத்துட்டு சர்ச்சுன்றதை கொடுக்கணும். இதில் வாக்காளரின் பெயர் அப்படின்னு கேட்டிருக்கு இல்லையா, இது என்ன அர்த்தம் அப்படின்னா 2002 காலகட்டத்தில் உங்களோட பெயரானது அப்போ உள்ள வாக்காளர் பட்டியலில் இடம் பெற்றிருந்தால் இந்த வாக்காளர் பெயர் அப்படின்ற இடத்துல உங்களோட பெயரை வந்து நீங்கள் டைப் பண்ணணும். 2002 உங்களோட பெயர் இல்லை, உங்களோட தாய் தந்தை அந்த மாதிரி தாத்தா பாட்டி உறவினர் பெயர் தான் இருக்குது அப்படின்னா இந்த வாக்காளர் பெயர்ன்ற இடத்துல உங்களோட உறவினர் பெயரை வந்து என்ட்ரு பண்ணணும். இதை என்ட்ரு பண்ணிவிட்டு உறவினர் பெயர்ன்ற இடத்துல அந்த 2002 அந்த காலகட்டத்தில் அந்த வாக்காளர் பட்டியலில் உள்ள உறவினர் பெயர் என்னன்றதை எழுதணும். அதை எழுதிட்டு பாலினம்ல ஆனா பெண்ணான்றதை கொடுத்து சர்ச் பண்ணுற மாதிரி தான் இந்த ப்ரொவிஷன் இருக்குது. இதில் என்ன நீங்கள் முக்கியமாக கவனிக்கணும்னா, இதில் நீங்கள் என்ட்ரி போடும்போது ஃபுல்லாக தமிழில் நீங்கள் டைப் பண்ணணும். தமிழில் டைப் பண்ணும்போதுமே முன்னாடி இருக்கிற அந்த ஓட்டர் ஐடி பழைய கார்டு வந்து வச்சுருக்கீங்க. அந்த கார்டில் பார்த்தீங்கனாலே பின்பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த சட்டமன்ற தொகுதின்னு இருக்குது, அதை வச்சு நீங்கள் உள்ளே நுழையிறீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த முன்பக்கம் ஃப்ரண்ட் பேஜில் அந்த ஃபோட்டோக்கு கீழே பார்த்தீங்கன்னா வாக்காளரின் பெயர் அப்படின்னு போட்டு தமிழ்லையும் இருக்கும் இங்கிலீஷ்லேயும் இருக்கும். அடுத்து வாக்காளரோட தாய் தந்தை இல்லைன்னா கணவர் பெயர்னு போட்டு அதோட விவரம் இருக்கும். ஸோ இது எல்லாமே இருக்கும். அந்த ஸ்பெல்லிங் என்னவோ அதை ஆஸ் it is அப்படியே நீங்கள் டைப் பண்ணணும். தமிழில் வந்து டைப் பண்ணும்போது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் அதன்படியே நீங்கள் டைப் பண்ணி சர்ச்சுன்னு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அது அதில் அந்த இதில் காமிக்கும், எந்த பார்ட் எண், எந்த பாகம் எண், எந்த வரிசை எண், சட்டமன்ற தொகுதியோட எண் மற்றும் பெயர் என்னன்றதை நீங்கள் ஈஸியாக கீழே காமிக்கும். அதை வச்சு நீங்கள் குறிச்சிக்கலாம். ஒரு எடுத்துக்காட்டாக என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணுறீங்க. கிளிக் பண்ணோன்னே அந்த 7 சட்டமன்ற தொகுதி உங்களுக்கு லிஸ்ட் ஆகுது இல்லையா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பர்டிகுலர் கன்னியாகுமரியில் உள்ள ஒரு மக்கள், ஒரு வாக்காளர் நாகர்கோயில் சட்டமன்ற தொகுதியில் 2002 இருந்தாருன்னா அவர் இதில் நாகர்கோயில் அப்படின்னு செலக்ட் பண்ணுவார். அசம்பிளி கான்ஸ்டியூன்சியை செலக்ட் பண்ணுறாரு. அதை செலக்ட் பண்ண உடனே கீழே வாக்காளரின் பெயர், உறவினர் பெயர், பாலினம்ன்றதை காமிக்குது. இப்போ இந்த வாக்காளரின் பெயர் அப்படின்ற இடத்துல எனக்கு அதில் ஓட்டு இல்லை அப்படிங்கும்போது, இப்போ எங்கள் அம்மா தான் அதில் ஓட்டு வச்சுருக்காங்க 2002 அப்படிங்கும்போது நான் இங்கே என்ன பண்ணுவேன் அப்படின்னா, வாக்காளரின் பெயர்ன்ற இடத்துல ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ டாரதி சாம்சன் அப்படின்னு இருக்காங்க அப்படின்னா என்னோட அம்மா பேரில் நான் டாரதி சாம்சன் அப்படின்னு தமிழில் இந்த ஓட்டர் ஐடியில் காமிச்சிருக்காங்க இல்லையா, இதை அப்படியே தமிழில் நான் டைப் பண்ணுவேன். அந்த டாரதி சாம்சன் அடித்த பிறகு உறவினர் பெயர் அதில் பார்த்தீங்கன்னா கீழே என்ன போட்டிருக்கு, ரிச்சர்ட் சாம்சன் இருக்குது. அது அப்படியே ரிச்சர்ட் சாம்சன் அடிப்பேன். பாலினம் என்னோட அம்மா வந்து பெண், அப்போ பெண்ணுன்னு அடிப்பேன். இதை கொடுத்து சர்ச்சு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அது கரெக்டாக வந்து காமிச்சிரும். உங்களோட சீரியல் நம்பர், அதாவது உங்களோட வரிசை எண் வந்து 739, பாகம் எண் வந்து 51. இது நீங்கள் எதில் பார்த்துட்ருக்கீங்க? நாகர்கோவில் சட்டமன்ற தொகுதி 229 பார்த்துட்ருக்கீங்க. உங்களோட பஞ்சாயத்து புதுக்குடியிருப்பு, இது எல்லாமே காமிச்சிரும். ஸோ இதை நீங்கள் இந்த விவரங்கள் எல்லாத்தையுமே குறித்து வச்சுக்கணும். இப்போ இந்த வாக்காளர் அப்படின்ற இடத்துல நம்ம இப்போ டாரதி சாம்சன் அடித்து உறவினர் பேர் ஆல்ரெடி அடிச்சிருந்தோம் இல்லையா, இப்போ டாரதின்னு மட்டும் நம்ம அடிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அப்போது அந்த சட்டமன்ற தொகுதியில் டாரதின்னு வாக்காளர் பேர் இருக்கிற அத்தனை பேருமே இங்கே லிஸ்ட் ஆகும். அப்போ நிறைய ஒன்றுக்கும் மேற்பட்ட இது வந்து லிஸ்ட் ஆகும்போது நம்ம பார்க்கணும். அப்போ நம்மளுக்கு தெரியும் நம்மளோட பேர் இங்கே டாரதி சாம்சன் இருக்குது, என்னோட அம்மா பேர், அவங்களோட கணவர் பெயர், அப்போ அப்பா பேர் வந்துட்டு ரிச்சர்ட் சாம்சன் இருக்குது. அந்த என்ட்ரி எங்கே வருதுன்னு அப்படியே நம்ம ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தோம்னா இங்கே என்ட்ரி வருது. ஸோ அப்போ டாரதி சாம்சன் இருக்கிறது அம்மா பேர், கணவர் பேர் வந்துட்டு இந்த ரிச்சர்ட் சாம்சன் வருது. அப்போ இந்த இடம் தான் என்னோட பார்ட் நம்பர், இதுதான் என்னோட சீரியல் நம்பர்னு ஈஸியாக லொக்கேட் பண்ணிடலாம். ஸோ நம்மளுக்கு வந்து அந்த பேர், அந்த ஸ்டார்டிங் ஃபஸ்ட் நேம் இப்படி போட்டால் கூட அந்த பேரில் என்னெல்லாம் வருதோ எல்லாமே லிஸ்ட் ஆயிரும். அதை வச்சு நம்மளுக்குரிய குறிப்பிட்ட பார்ட் நம்பர், சீரியல் நம்பரை ஈஸியாகவே வந்து எடுத்துக்கலாம். ஒரே ஒரு இது என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் எழுதணும். 2002 வாக்காளர் பட்டியலில் அந்த ஓட்டர் ஐடியில் நம்ம எப்படி பேர் இருந்துச்சோ அதை ஆஸ் it is எழுதணும். இந்த ரெண்டும் படி எடுத்தீங்கன்னா ஈஸியாக நம்ம வந்து அந்த வாக்காளர் விவரங்களை பார்ட் நம்பர், சீரியல் நம்பர் மற்றும் சட்டமன்ற தொகுதியை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். சட்டமன்ற தொகுதியோட எண் மற்றும் பெயர் இது எல்லாத்தையும் நீங்கள் குறித்து வச்சதுக்கு பிறகு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த கணக்கீட்டு படிவத்தை எடுத்துக்கணும். அந்த கணக்கீட்டு படிவத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த கணக்கீட்டு படிவத்தை மேல் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ப்ரீ பிரிண்டடாக வந்திருக்கும். உங்களோட வாக்காளரோட பெயர், எந்த இப்போ இருக்கிற சட்டமன்ற தொகுதி என்ன, வரிசை எண் என்ன, சீரியல் நம்பர் என்ன, எல்லாமே வந்துடும். இதில் லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் சைஸ் கலர் ஃபோட்டோ இருக்கும். அதை நீங்கள் ஃபஸ்ட்டு ஒட்டணும். இதை ஒட்டினதுக்கப்புறம் இந்த மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களோட ஜென்ரல் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்கும். அதாவது உங்களோட பிறந்த தேதி என்ன, உங்களோட ஆதார் எண் என்ன, இதெல்லாம் வந்து கட்டாயம் கிடையாது. ஆதார் எண் நீங்கள் விருப்பப்பட்டால் எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களோட தாய் பெயர், அவங்களோட தற்போதைய வாக்காளர் அடையாள அட்டை எண், அப்புறம் உங்களோட தாயார் பெயர், தந்தை பெயர், எல்லாரோட வாக்காளர் அடையாள அட்டை எண்லாம் எழுதுனதுக்கப்புறமா துணைவர் பெயரும் கேட்கும், அவங்களோட வாக்காளர் அடையாள அட்டை எண்ணும் கேட்கும். இது எல்லாமே ஜென்ரல் டீட்டெயில்ஸ். இதை ஃபில் பண்ணப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே 2 பாக்ஸ் வரும். அந்த 2 பாக்ஸில் இப்போ உங்களோட பெயர் 2002 வாக்காளர் பட்டியலில் இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? லெஃப்ட் சைடில் உள்ள இந்த காலம் மட்டும் ஃபில் பண்ணால் போதும். ரைட் சைடு நீங்கள் ஃபில் பண்ண வேண்டிய தேவை கிடையாது. இந்த லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி குறித்து வச்சுருந்தீங்களே, எந்த பாகம் எண், எந்த வரிசை எண், இது எல்லாமே இந்த கீழே இருக்கிற இந்த பாக்ஸில் நீங்கள் குறித்தா போதும். இதில் உள்ள விவரங்கள் எல்லாமே இந்த மாதிரி படிவத்தில் குறிப்பிட்ட மாதிரியே நீங்கள் குறித்தாலே போதும். வலது பக்கம் நிரப்ப தேவையில்லை. இப்போ உங்களோட பெயர் 2002 இல்லை, உங்களோட தாய் தந்தை அந்த மாதிரி உறவினர் பெயர் தான் இருக்குது அப்படிங்கும்போது நான் மேலே சொன்ன அந்த லிங்க்கில் நீங்கள் என்ன பண்ண, உங்களோட தாய் இல்லைன்னா தந்தை பேரை போட்டு நீங்கள் வாக்காளர் பேரில் சர்ச் பண்ணி பார்ப்பீங்க. அதில் உள்ள விவரங்களை குறித்து வச்சதுக்கப்புறம் மேலே காமிச்ச அந்த ஜென்ரல் டீட்டெயில்ஸுன்றதை ஃபில் பண்ணதுக்கப்புறமா இந்த 2 பாக்ஸில் வலது பக்கம் உள்ள அந்த கட்டத்தில் உங்களோட தாயோ தந்தையோ அவங்களோட எல்லா விவரங்களையுமே இங்கே குறிப்பிடணும். அதில் அவங்க உங்களோட தாயோட தந்தையோட பார்ட் நம்பர் என்ன, சீரியல் நம்பர் என்ன, சட்டமன்ற தொகுதியோட எண் என்ன, பெயர் என்ன, எல்லாமே 2002 காலகட்டத்தில் உள்ளதை இந்த வலது பக்கம் நீங்கள் குறிப்பிட்டாலே போதுமானது. இடது பக்கம் வந்து குறிப்பிட தேவை கிடையாது. ஸோ இப்படி உங்களுக்கு 2002 இருந்துச்சுன்னா இடது பக்கம் ஃபில் பண்ணுறீங்க, 2002 உங்களோட பெயர் இல்லைன்னா வலது பக்கம் மட்டும் ஃபில் பண்ணுறீங்க. இதை ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட வாக்காளரோட கையெழுத்து போட வேண்டியிருக்கும். அதில் வாக்காளர் போடலாம், இல்லைன்னா அவங்க குடும்பத்தில் உள்ள வயது வந்த உறுப்பினர், குடும்ப உறுப்பினர் யார் வேணால் கையெழுத்து போடலாம். இல்லைன்னா அவங்களோட இடது பெருவிரல் ரேகை வந்து லெஃப்ட் தம்ப் இம்ப்ரெஷன் வைக்கலாம். அதை வச்சதுக்கப்புறமா வாக்குச்சாவடி நிலைய அலுவலர் வந்து கீழே கையொப்பம் இடுவார். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட 2 ஃபார்ம்லையுமே நீங்கள் இதை ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணதுக்கப்புறமா ஒன்றை உங்கள் வசம் வச்சுட்டு ஒன்றை வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கிட்ட திரும்ப ஒப்படைக்கணும். அப்படி நீங்கள் திரும்ப ஒப்படைத்தால் மட்டுமே உங்களோட பேர் வந்து வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம்பெறும். இதை வந்து ஈஸியாக நிரப்புறதுக்காக எல்லா அரசு அலுவலகங்கள்லையுமே உள்ளாட்சி அமைப்புகள் இருக்கு இல்லையா, உள்ளாட்சி அமைப்புகள்னா ஊராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, கார்பரேஷனில் எல்லா இடத்துலையுமே நாங்கள் உதவி மையங்கள்ன்றதை அமைச்சிருக்கோம். அங்கே வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணணுன்றதை உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நம்ம அரசு அலுவலர்களை அங்கே நியமிச்சிருக்கோம். அவங்க உங்களுக்கு உரிய சந்தேகங்களை வந்துட்டு நிவர்த்தி செய்வாங்க. இது தவிர்த்துட்டு 1950 1950ன்னு ஒரு கட்டணமில்லா தொலைபேசி எண்ணும் இதற்காக இயங்கிட்டு வருது. அந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னாலும் இதை எப்படி நிரப்புறதுன்றதை அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இது எல்லாமே எனக்கு கஷ்டமாக இருக்கும், எனக்கு ஈஸியான ஒரு மெத்தட் வேணும்னா உங்களோட கணக்கீட்டு படிவத்துக்கு மேலேயே வாக்குச்சாவடி நிலைய அலுவலரோட தொலைபேசி எண்ணை குறிப்பிட்டிருப்போம். அதை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி பேசுனாலுமே இந்த கணக்கீட்டு படிவத்தை எப்படி நிரப்புறதுன்றதை அவரே வந்து உங்கள் வீடுகளுக்கு வந்து நிரப்பி அந்த படிவத்தை வாங்கிட்டு போவாங்க. ஸோ இந்த படிவத்தை நிரப்புறதுன்றது ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ். மேலே குறிப்பிட்ட அந்த லிங்கை யூஸ் பண்ணி இந்த கணக்கீட்டு படிவத்தில் ஈஸியாக நீங்கள் நிரப்பிடலாம். ஸோ இந்த கணக்கீட்டு படிவத்தை விரைவில் நிரப்பி இந்த மாவட்ட நிர்வாகத்துக்கு வந்து நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம். இந்த வரப்போகிற தேர்தலில் உங்களோட பேரானது வாக்காளர் பட்டியலில் இடம்பெறதை வாக்காளராகிய நீங்கள் ஒவ்வொருவருமே உறுதி செய்யணும்னு கேட்டுக்கிறோம். நன்றி.